அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நம்ம பார்க்க போகிறது ஆடி இரண்டாவது செவ்வாய்க்கிழமை வழிபாடு பற்றிய பதிவு தான் இது. அதோடு கூட இன்னைக்கு வந்து ஆடி கிருத்திகையும் மதியம் வரை இருக்கிறதால அந்த ஆடி செவ்வாய்க்குரிய வழிபாட்டோடு நம்ம முருகன் வழிபாட்டை மேற்கொள்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாதம் இது வரக்கூடிய அந்த ஆடி கிருத்திகை வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஸோ வீட்டில் எல்லாருமே வந்து ஆடி கிருத்திகையும் நீங்கள் வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மாலையில் வந்து நீங்கள் வந்து அம்மனுக்குரிய பூஜையை செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை போன்ற இந்த கிழமைகள் அம்மனின் வழிபாட்டிற்குரிய கிழமையாகவும் சொல்லப்படுது. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விதமான வழிபாடுகளை நம்ம அம்மனை நோக்கி செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நிகழும் அப்படின்னும் சொல்லப்படுது. அந்த வகையில் ஆடி மாதம் இரண்டாம் செவ்வாய்க்கிழமையில அம்மனுக்கு நம்ம எந்த முறையில் வழிபாடு செஞ்சால் சுகபோகமான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. இந்த ஆடி மாதம் இரண்டாவது செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் இருக்குங்க. ரோகிணி அப்படின்னாலே அதற்கு சக்கரம் அப்படின்னு தான் அர்த்தம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர் கிருஷ்ணர் என்றும் ரோகிணியின் அம்சத்தை வந்து தன்னுடைய கையில் சுதர்சன சக்கரமாக வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட சக்கரம் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலனை தருங்க. அம்மனை பொறுத்தவரை சக்கரம் என்றால் அது ஸ்ரீ சக்கரம் தாங்க. அதனால தான் ஆடி மாதம் இரண்டாவது செவ்வாய்க்கிழமையில ஸ்ரீ சக்கரத்தை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யறது பல அற்புதமான பலன்கள் கிடைக்குங்க. வாழ்க்கை சொர்க்கமயமாக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு நம்முடைய உள்ளங்கை அளவிற்கு வெள்ளியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சக்கரத்தை வாங்கி வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணணும். மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேலே ஸ்ரீ சக்கரத்திற்கு பன்னீர், பால் போன்ற பொருட்களால் அபிஷேகம் செஞ்சுட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதற்கப்புறமா பச்சரிசியில் மஞ்சளை கலந்து அச்சதையாக தயார் செஞ்சு அதனோட மல்லிகை மொட்டுக்களை சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து அட்சதையையும் ஒரு மல்லிகை பூவையும் சேர்த்து ஒன்று ஒன்றா வந்து ஸ்ரீ சக்கரத்திற்கு வந்து நூற்றி எட்டு நாமங்களை வந்து நம்ம சொல்லி அம்மனாக நினச்சி, நம்ம அம்மன் துர்க்கை இல்லாதவங்க வீட்டில் திருவுருவ படம் இல்லாதவங்க நீங்கள் எந்த படமாக இருந்தாலும் அந்த இடத்துல ஸ்ரீ சக்கரத்தை வச்சுட்டு நீங்கள் வந்து அம்மனுடைய நூற்றி எட்டு நாமங்களை சொல்லி நீங்கள் வந்து அர்ச்சிக்கலாம். இந்த பச்சரிசி என்பது சந்திரனையும், மஞ்சள் என்பது குரு பகவானையும், மல்லிகைப்பூ என்பது சுக்கிரனையும் குறிக்குதுங்க. இவர்கள் மூவரின் அம்சத்தை கொண்ட பொருட்கள் சேர்த்து நம்ம வந்து ஸ்ரீ சக்கரத்திற்கு அர்ச்சனை செய்வதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பசி, பட்னி, பஞ்சம் போன்ற எல்லாமே நீங்குங்க. வாகன யோகம் உண்டாகும். கடன் பிரச்சனை வந்து முற்றிலுமாக சரியாயிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்கரத்திற்கு வெள்ளை நிறத்தினால் ஆன பொருட்களை வந்து நம்ம நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்யணுங்க. வீட்டில் ஸ்ரீ சக்கரம் இல்லை, ஆனால் இந்த வழிபாட்டை செஞ்சு சுகபோகமான வாழ்க்கையை நாங்கள் வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்ட கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்ட கோவில்களில் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் முக்கியமான கோவிலாக நம்ம சொல்லப்படுது காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனுடைய திருக்கோவில் தாங்க. திருவானைக்காவில் இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி அம்மன், அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க அந்தந்த ஏரியாவில் இருக்கிறவங்க அந்த கோவிலுக்கு போகலாம்.
திருவாரூரில் இருக்கிறவங்க கமலாம்பிகை கோவிலுக்கும், சமயபுரத்தில் இருக்கக்கூடியவங்க சமயபுரத்து மாரியம்மன் கோவிலுக்கும் நம்ம செல்லலாம். திருமாங்கல்யத்தில் ஸ்ரீ சக்கரம் இருக்குது அப்படின்னா சமயபுரம் கோவிலுக்கு கூட போயிட்டு நம்ம வந்து வழிபாடு செஞ்சுட்டு வரலாங்க. ஸ்ரீ சக்கரத்திற்கு பிரசித்தி பெற்ற கோவில்களாக திகழ்கின்றன இந்த கோவில்கள் எல்லாம். இதை நம்ம நான் இப்போ வந்து இந்த பதிவில் சொல்லியிருக்கிற எல்லா கோவில்களுக்கும் ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை செஞ்சு வழிபாடு செஞ்சிட்ருக்காங்க. இப்போவும் அந்த வழிபாடு நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. நம்முடைய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்தில் ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நாளைய தினம் மாலையில் அந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து பிரார்த்தனை செய்யும் பொழுது, வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய எல்லா விதமான அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி சுகபோகமான வாழ்க்கையை நம்ம பெற முடியுங்க. அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை ஸ்ரீ சக்கரத்தை இந்த முறையில் வழிபாடு செய்கிறவங்களுக்கு அம்மனின் அருளால் சுகபோகமான வாழ்க்கை ஏற்படும். நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செஞ்சு பலனடைவீங்கன்னு நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.